மொழியாதும் இன்பத்தைப் பற்றி மாலே கொண்டு உயும் வகையறியேன் மலர்த்தாள் தருவாயே காலே மிக உண்டு காலே இலாத கணவனத்தின் மேலே துயில் கொள்ளும் மாலோன் மருக சிவவனே நினம் காட்டும் கொட்டில்லை விட்டு ஒரு வீடை இது நிற்க நிற்கும் காட்டி ஆண்ட குருதேசிகன் நம் குரச்சிருமான் பணங்காட்டும் அல்குட்குருகும் குமரன் பதாம்புயத்தை வனங்காத்தலை வந்து இது எங்கே எனக்கிங்கன் வாய்த்ததுவே கவியால் கடலடைத்தோன் மருகனே கணபனக்செவியால் பணியணி கோமான் மகனே திரல் அரக்கர் புவியாற்பழ தொட்ட போர்வேல் முருகனைப் போற்றி அன்பால் குவியாக்கரங்கள் வந்து எங்கே எனக்கிங்கன் கூடியவே தோலால் சுவர் வைத்து நாலாறு காலில் சுமத்தி இரு காலால் எழுப்பி ஏ தோலால் சுவர் வைத்து நாலாறு காலில் சுமத்தி இருகாலால் எழுப்பி முதுகோட்டி கை நாற்றி நரம்பால் ஆர்க்கையிட்டு தசை கொண்டு மேய்ந்த அகம் பிரிந்தால் வேலால் கிறிதொளைத்தோன் இருதாளன்றி வேறில்லையே ஒரு பூதரும் அறியா தனி வீட்டில் உரை உணர்வற்று இருபூத வீட்டில் இராமலென்ற இருகோட்டு ஒருகைப் பொறுபூதரம் உறித்து ஏகாசமிட்ட புராந்தகற்கு குருபூத வேலவன் நிட்டூர சூர குலாந்தகனே யான வினோதந்தனை என்று நீ அருள்வாய் சேயான வேல் கந்தனே செந்திலாய் சித்திர குல் தோயா உருகிப் பருகியே பெருகித்துவளும் இந்த மாயா வினோத மனோதுக்கமானது மாய்வதற்கே பத்தி திருமுகம் ஆறுடன் பன்னிருதோள்களுமாயே தித்தித்திருக்கும் அமுது கண்டேன் செயல்மான் டடங்கப் கமலத்து உருகிப் பெருகி புவனம் எற்றி தத்திக்கரை பொருளும் பரமானந்த சாகரத்தே புத்தியை வாங்கினின் பாதாம்புயத்தில் புகட்டியே அன்பாய் முத்தியை வாங்க அருகின்றிலேன் முதுசூர் நடுங்கே சக்தியை வாங்கத் தரமோ குவடுதவிடுபட குத்திய காங்கேயனே வினையற்கு என் குறித்தனையே சூரில் கிரியில் கதிர்வேல் எறிந்தவன் தொண்டர் குழாம் சாரில் கதி கதியன்றி வேறே காண் தண்டு தாவடி போய்த் தேரில் கரியில் பரியில் திரிபவர் செல்வமெல்லாம் நீரில் பொறியின்று அறியாத பாவி நெடுநெஞ்சமே படிக்கும் திருப்புகள் போற்றுவன் ஊற்றுவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்து அஞ்சலின் பாய் பெரும்பாம்பில் இன்று நடிக்கும் பிரான் மருகா கொடும் சூரன் நடுங்க வற்பை இடிக்கும் கலாபத் தனிமையிலேறும் இராவுத்தனே